ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து தங்கமயிலோட ஆட்டமே வந்து இன்னும் தான் வந்து அதிகரிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து தங்கமயிலோட அம்மா தான் வந்து இத்தனைக்கும் காரணம். ஆனால் வந்து இதெல்லாம் வந்து தெரியாமல் வந்து தங்கமயில் வந்து ரொம்பவே சாதாரணமாக வந்து இருக்காங்க. இன்னும் வந்து தான் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து தங்கமயிலுக்கு வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிடுறாங்க சரவணன். அதை பார்த்து ரொம்பவே வந்து அதிர்ச்சிக்காகிறாங்க தங்கமயில். அது மட்டும் இல்லாமல் வந்து அம்மா என்னோடய வாழ்க்கையே போச்சுமா, இனி என்னம்மா நான் செய்ய போகிறேன், என்னோடய வாழ்க்கையே இப்போ இதுதாம்மா நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் வந்து என்னோடய வாழ்க்கையே வந்து முடிஞ்சிருச்சுமா, இன்னும் நான் என்னம்மா பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் வந்து என்ன தான் நடக்க போகுதுன்னு சொல்லி இனி என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தங்கமயில் அவங்க அம்மா கிட்ட அழுகுறாங்க. அவங்க அம்மா வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் வந்து அடுத்த செகண்டே வந்து என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து நீ எதை பற்றியும் கவலைப்படாத தங்கமயில், நான் இருக்கேன், நான் இருக்கும்போது நீ எதுக்கு இப்படி கவலைப்படுற, அந்த குடும்பத்தை நான் என்ன ஆக்குறேன் பாரு, உனக்கே டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கானா அவன் நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் வந்து ரொம்பவே வந்து எதை பற்றி யோசிக்காமல் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்க ஒரு ஆள் கூட விடலை, எல்லாத்து மேலேயும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு வந்து என்ன ஆகுதுன்னா போலீஸ் வந்து வீட்டில் இருக்க எல்லாத்தையும் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதை கேள்விப்பட்ட மீனா வந்து ரொம்பவே அதிர்ச்சிக்காயி தங்கமயில்கிட்ட அவங்க வீட்டுக்கு போய் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க அக்கா, நீங்களும் மாமா ஒன்று சேரவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, ஏன் இப்படிலாம் வந்து திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, தப்புக்கு மேலே தப்பு பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது, நான் என்ன மீனா பண்ணேன், நான் எதுவுமே பண்ணலைன்னு சொல்லும்போது, நீங்கள் என்ன தான் பண்ணல, இப்போ பாரு என்ன நடக்குதுன்னு பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்தையும் வந்து மாமாவா ராஜு எல்லாத்தையும் வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, இனி என்ன நடக்குதுன்னு பாருக்கா, ஏன்க்கா இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக பண்ணி இழுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன பிரச்சனையை பண்ணேன், நான் எதுவுமே பண்ணலைன்னு சொல்லும்போது, நீங்கள் எதுவுமே பண்ணாதான் இப்போ பிரச்சனையேன்னு உங்கள் அம்மா தான் எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க அம்மாட்ட கேட்கும்போது, ஆமாம் நான் தான் பண்ணேன், அவங்க என் பொண்ணு மேலே வந்து வரதட்சணை கேட்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பிளாக்மெயிலாம் பண்ணுறாங்க. இதை எதிர்பார்க்காத தங்கமயில் இருந்துக்கிட்டு, அம்மா நீ ஏம்மா பேசாமல் இருக்கவே மாட்டியாம்மா, நீ சும்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு, தங்கமயில் நீ உனக்கு எதுவும் தெரியாதுடி, நீ பேசாமல் இருறி, நீ அமைதியாக இருக்கிறனால தான் வந்து எல்லா பேரும் இப்படி சொல்கிறாங்க, நீ பேசாட்டுக்கிற நான் பார்த்துக்கிறேன், இவங்களாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அம்மா தேவையில்லாமல் இப்படிலாம் பண்ணாதம்மா, ஏம்மா இப்படிலாம் முடிவு பண்ணுற, நான் என்ன அவர் கூட வாழ விடுமான்னு, நீ பேசாமல் இரு தங்கமயில், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் எல்லாத்தையும் வந்து தங்கமயிலை பற்றி வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ்கில் போய் பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஒரு ஆதாரம் கொடுத்து கேட்குறாங்க. போலீஸ் கேட்குற ஆதாரத்தை வந்து எங்கள் மாமா இதெல்லாம் யாரும் எப்படி பண்ணலன்னு சொல்லும்போது, எப்படி நீ காட்டுன்னு சொல்லும்போது, ஏன்னா அவங்க போட்ட நகை எல்லாமே போலி நகை, இது எல்லாமே எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஆதாரத்தை காட்டிடுறாங்க. வீட்டுக்கு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இன்னும் தான் வந்து தங்கமயிலோட வந்து என்ன நடக்க போகுது, இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குது ஸோ போதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.